அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, எந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாளைய நாளுக்கு குறித்து தாங்க. நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். நாளைக்கு ஜூன் மாதத்தின் 8ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை நாளாக வருது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு வளர்பிறை பிரதோஷமும் வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் சிவபெருமானிடம் முறையிட்டு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அவர் நிறைவேற்றி தருவார் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே பிரதோஷம் அப்படிங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள காலம். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படின்னாவே ராகு காலம் அப்படிங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள காலம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை பொறுத்த வரைக்கும் அந்த நாளில் அஷ்டமி திதி வந்தாலும் சரி, பிரதோஷம் வந்தாலும் சரி, நீங்கள் எப்போவுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ரெண்டு வழிபாடுமே நீங்கள் இந்த ராகு காலத்தில் செய்யும்போது உங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். அதுவும் ஞாயிறு பிரதோஷம் கோடான கோடி புண்ணியத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்ததுன்னா அங்கே இந்த 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. அதே போல் போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க வீட்டிலேயாவது விளக்கேற்றி வச்சு சிவபெருமான் வழிபாடு வந்து செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கிறத நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. சரி, இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான திதைகள் கிழமைகளில் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு ஒன்று போடுவோம் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது இந்த ராகுகால பிரதோஷத்தப்போ நம்ம குளிக்க வேண்டிய ஒரு முறை குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த குளியல் முறையானது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் பயன்படுத்தலாமான்னா தாராளமாக பயன்படுத்தலாம். வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். குறிப்பாக இப்போ நீங்கள் கோவிலுக்கு 4:30லேருந்து 6 மணிக்கிட்டே உள்ள நேரத்தில் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் இது போல் ஒரு குளியல் முறையை பயன்படுத்தி குளிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டோ இல்லை வீட்டிலேயோ வழிபாடு செய்கிறது இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ அது என்ன முறை, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க.
இதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, இந்த ஒரே ஒரு பொருள் தான் நம்ம போட போகிறோம். நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கிறதையே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து நீங்கள் அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே அந்த உப்பு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ அந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் 0927, அதாவது 0927 இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய அற்புதமான ஹீலிங் கோடு. இதை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணியினுடைய மேற்பரப்பில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கோ உடம்புக்கோ வந்து குளிச்சுக்கோங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாள்னால் சில பேர் பார்த்திங்கன்னா மதியம் வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதன் பிறகு கூட குளிப்பாங்க. சில பேர் மாலை நேரத்தில் கூட குளிப்பாங்க. எப்போ குளிச்சிங்கனாலும் சரி, மறக்காமல் இது மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நாளைய நாளில் நீங்கள் குளிங்க. குளிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அமையல அப்படின்னா இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கோங்க. இப்போ அதன் பிறகு நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க, பீரியட்ஸ் இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இருக்க போது. அதனால் எல்லாரும் அவசியமாக நான் சொன்ன இந்த குளியல் முறையை வந்து பயன்படுத்துங்க. அந்த மந்திரத்தையும் வந்து சொல்லுங்கள். ஓஹோன்னு உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.